Hi guys, welcome back to our channel. நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா,
Drinking water 1 litre challenge. யார் ஃபஸ்ட்டு இந்த 1 லிட்டர் தண்ணி குடிக்கிறாங்கங்கிறது தான் இந்த கேம். பார்க்கலாம். சாதனா, குடிச்சிருவியா?
எஸ்,
ஸ்வேதா, நீ குடிச்சிருவியா?
நான் குடிச்சிருவேன் அத்தை.
ஸ்வேதா? ஆ சாதனா, ஒரு சின்ன கெஸ், இன்னைக்கு யார் ஜெயிப்பாங்கன்னு உனக்கு தோணுது?
ஆ, நீங்க தான்.
இல்லை சாதனா, மனசாட்சி தொட்டு சொல்லு சாதனா, யார் ஜெயிப்பாங்கன்னு சொல்லு.
நீதான்.
இல்ல, யாராவது ஜெயிப்பாங்க. விதி எப்படியோ போகட்டும்,
ம்
எப்படியா போகட்டும்.
கடவுள் தான் சூஸ் பண்ணுவாரு.
ம்
அண்ட் இங்க வந்து இவங்க தான் ட்ரூத் ஆர் டேர் விளையாண்டு வந்தவங்க.
ம்
இவங்க தம்பி எங்கேயோ மார்க்கெட் போயிட்டாங்களாம்.
ம் ஓகே. இது வந்து 1.5 லிட்டர் can. இதில் முக்கால்வாசி ஊற்றிருக்கோம்.
இதுலயும் தான்
அது 1 லிட்டர் தான். அது ஃபுல்லாக இருக்குது. ஃபுல்லாக இருக்குது தானே?
ஆஃப் தான் வச்சிருக்கா.
ஃபுல்லா இருக்கீங்க பாரு.
ஏ, ஆஃப் தான் இருக்கு.
சேம் ஒரே இது தானே? ஓகே, ஸ்டார்ட் பண்ணலாமா?
3 2 1.
1 ஸ்டார்ட்.
இவ வாய் வச்சு குடிக்கிறான்.
எப்படியே குடிங்க. இது
ம். ம். இது என்ன don't laugh challenge மாதிரி இருக்கு.
அதான் குடிச்சிட்டேன்.
ஃபர்ஸ்ட் வின்னர் ஸ்வேதா.
செகண்ட் அத்தை. அத்தை அத்தை, அது மட்டும் தான் இருக்கு குடிச்சிருந்து. அத்தை அத்தை செகண்ட்.
ஏன்றா? தண்ணியிலே இன்னைக்கு நான் குளிச்சுட்டேன். ஆக மொத்தம் நான் தான் லூசர்னு தெரிஞ்சிச்சு. ஐயோ.
ஹாய், ஒன்று ஃப்ரெண்ட்ஸ், வெயில் காலத்தில் தண்ணி குடிக்கிறது நல்லது தான். பட் மதியான டைமில் குடிங்க. இது ஈவினிங் டைம் 7:30,
8.
8 ஆயிடுச்சு. இந்த டைமில் இவ்வளோ தண்ணி குடிக்கிறது சரியாக படலை.
இந்த தண்ணி.
இருந்தாலும் இப்போ நாங்கள் ஃபுல்லாக குடிச்சிருக்கோம்.
ஏ
ஓகே, இந்த சேலஞ்ச் அவ்வளோதான். இதில் ஃபஸ்ட்டு வின்னர் ஸ்வேதா, செகண்ட் நான் தான் ரன்னர்.
எனக்கு ஏதோ தேர்ட் நாள் மெடல் தாங்க, மெடல் தாங்க.
ஃபஸ்ட்டு ஸ்வேதாக்கு தான் மெடல் கொடுக்கணும்.
ஐயோ குளிருது.
அது இல்லாமல் சாதனா கொட்டிட்டு குடிச்சதுனால சாதனா டிஸ்குவாலிஃபை.
எஸ்,
நாங்கள் கொட்டாமல் குடிச்சிருக்கோம்.
கேப்ல எனக்கு வந்துருச்சு. பட் இருந்தாலும் தண்ணியில குளிருதுமா.
ம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐகானாலையும் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க.
நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் மீட் பண்ணுவோம்.
பாய் பாய்.
பாய்.
ஐயோ இன்னைக்கு.